Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, நம்ம தக்காளியில் வேர் முடிச்சு பிரச்சனைகளை வந்து எப்படி வந்து சரி செய்யலாம், அதுவும் ஆர்கானிக் முறையில் எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வேர் முடிச்சு அப்படின்றது ஒரு வகையான பூச்சி தாக்குதலின் காரணமாக வருது. வேரில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே முடிச்சு முடிச்சாக கட்டி வச்சுக்கும். இது இங்கிலீஷில் வந்து நெமட்டோட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது வந்து செடியில் வந்து எந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும், அது எந்த அளவுக்கு செடியில் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தும், அதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், இயற்கையாகவே நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தக்காளி செடியில் கண்டிப்பாக நிறைய ஃபார்மர்ஸ் வந்து இந்த ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இது என்னென்னு தெரியாமல் நிறைய ஃபார்மர் வந்து நிறைய நியூட்ரியன் டெஃபிஷியன்சியாக இல்லை இந்த மாதிரி சத்து பற்றாக்குறையின் காரணமாகவா இல்லை நோயா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக அவங்க மருந்து அடிச்சுட்டு இருப்பாங்க. செடி பார்க்குறதுக்கு மஞ்சள் கலராக ஆயிரும். ஸோ செடி வந்து வளர்ச்சி இருக்காது. அந்த அதிலிருந்து வரக்கூடிய காயுமே வந்து பார்த்திங்கன்னா வளராது. அப்படியே ஒரு ஷேப் இல்லாமல் ஒரு மாதிரி அப்படியே காய் வளர்ச்சியே இல்லாமல் நின்றோம். ஸோ இதுக்கு எல்லாமே மெயின் காரணம் கீழே வேரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். செடி மஞ்சளாகுது அப்படின்னாக்கில், டோட்டலாக மஞ்சளாகுது அப்படின்னாக்கில் வேர் சம்மந்தப்பட்ட நோய் இருக்குது, வேர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்கிறது அர்த்தம். ஸோ சத்து பற்றாக்குறைன்னா அந்த இலையினுடைய நுனி பகுதி மஞ்சளாகும், இல்லை இலையினுடைய மார்ஜின் அந்த இது மட்டும் பார்த்தீங்கன்னா ப்ரௌனிஷ் கலரில் மாறும், இல்லை துளிர் மட்டும் மஞ்சள் கலராக மாறும். ஸோ இந்த மாதிரி நாட்களில் சத்து பற்றாக்குறை பிரச்சனைக்கான அறிகுறிகளாக இருக்கலாம். ஸோ செடியே வளர்ச்சியே இல்லாமல் மொத்தமாக மஞ்சள் கலராக மாறி அப்படியே இருக்குது அப்படின்னாக்கில் அது கீழே வேரில் ஏதோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த பிரச்சனைகள் வந்துச்சுன்னா செடி வந்து காயாது. ஸோ டோட்டலாக வந்து காயாது. ஸோ செடி வந்து உயிரோடு தான் இருக்கும். பட் கலர் சேஞ்ச் ஆயிரும், வளர்ச்சி இருக்காது, காய் ப்ரொடியூஸ் பண்ணாது, ஃப்ளவர் ப்ரொடியூஸ் பண்ணாது. ஸோ இந்த மாதிரி வந்து சிம்டம்ஸ் தான் இந்த தக்காளி செடியில் நீங்கள் வந்து உணரலாம். இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு செடியை மட்டும் நீங்கள் பிடுங்கி பாருங்கள். ஸோ நாம் இப்போ இமேஜில் காமிச்சிட்டு இருக்கிற மாதிரி அதனுடைய வேரில் சின்ன சின்ன முடிச்சியாக அங்கங்கே ஒரு கால் ஃபார்ம் ஆகின மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாக்கில் அது வேர் முடிச்சு பிரச்சனைகள் தான். ஸோ நீங்கள் ஒன்ஸ் இந்த மாதிரி வேர் முடிச்சு பிரச்சனைகள் அறிகுறி உங்கள் தோட்டத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கில் நீங்கள் தக்காளி பயிர் செய்வதற்கு முன்னாடியே அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து செஞ்சிருங்க. அதுக்கப்புறம் நடவு செஞ்ச ஒரு 10 to 15 டேஸில் கண்டிப்பாக அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை செய்ய ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் அந்த தக்காளி செடி அந்த நெமட்டோடு தாக்குதலிருந்து பாதுகாத்து செடி வந்து ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு வந்து முன்னாடியே நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாக்கில் நம்ம கம்போஸ்ட்லாம் வந்து நம்ம போட்டுறணும். நம்ம சொல்லக்கூடிய ப்ராடக்டை வந்து கம்போஸ்டில் போட்டுட்டு நம்ம எருவு போடுறோம் இல்லைங்களா, அதிலே வந்து நீங்கள் போட்டுருங்க. ஸோ வேர் பகுதியில் பாரு இந்த மாதிரி ஃபார்ம் ஆயிரும் எல்லாமே. வேர் பகுதி அப்படியே ஃபுல்லாக ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதனுடைய பாப்புலேஷன் அதிகம் பண்ணி அதிகம் பண்ணி அதனுடைய தாக்குதல் அதிகம் பண்ணி இந்த வேர் ஃபுல்லாகவே வந்து சல்லி வேர் இல்லாமல் வேர் ஃபுல்லாக முடிச்சு கட்டிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இது என்ன பண்ணும் அப்படின்னாக்கல, உணவு எடுத்துக்க முடியாமல் அந்த செடி எந்த ஒரு சத்தும் மேலே போகாது, வளர்ச்சியை வந்து மேல் நோக்கி போக விடாமல் செடி மட்டும் லைவாக இருக்கும். ஸோ அந்த செடி வந்து எந்த ஒரு நம்மளுக்கு எக்கனாமிக் பார்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாது, அதை நம்மளுக்கு வந்து அந்த ஒரு பெனிஃபிட்டே இல்லாமல் போயிடும். ஸோ இதுதான் இதனுடைய வேரில் இருக்கக்கூடிய சிம்டம்ஸு. ஸோ இது வந்து ஒரு வகையான பூச்சி தான், இன்செக்ட், இது ஒன் டைப் ஆஃப் இன்செக்ட்டு. என்ன பண்ணுனாங்களே இது வந்து நம்மளுக்கு கண்களுக்கு தெரியாது, இந்த பூச்சி தாக்குதல் இருக்குதான்னு சொல்லிட்டு கண்களுக்கு தெரியாது. ஏன்னா வேர்ப்புழுவோ இல்லை வண்டு கடியோ இல்லை ஏதாச்சும் இந்த மாதிரினா கூட நம்ம பிடுங்கி பார்த்தாங்களா அதனுடைய அறிகுறி இருக்கும், அதில் பூச்சி புழு வந்து இருக்கும். ஸோ இது என்னென்னா நம் கண்களுக்கு தெரியாத ஒரு பூச்சி இனமாக இருக்குது. இதை வந்து மைக்ரோஸ்கோப்பில் வச்சு தான் நாம் வந்து பார்க்க முடியும். ஸோ இதனால் இதனுடைய சிம்டம்ஸை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஸோ இதுதான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். மேலே வந்து செடி எல்லோஷாக மாறும், செடி வளர்ச்சி இருக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற போது ஒரு செடி நீங்கள் பிடிங்கி பார்த்தீங்கன்னா வேரில் இந்த மாதிரி வந்து அறிகுறிகளை வந்து நீங்கள் உணரலாம். ஸோ இந்த மாதிரி அங்கங்கே வேரில் முடிச்சு வந்து வேரில் ஃபார்ம் ஆயிரும். ஸோ இதுக்கு வந்து நாம் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது கெமிக்கல் வந்து நிறைய இருக்குது, அது வந்து ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அது வந்து பயன்படுத்த முடியாத கெமிக்கல் யூஸ் பண்ணிங்கன்னா அப்போ தான் அதனுடைய ரிசல்ட் தெரியும். அடுத்த சீசனுக்கு வந்து திரும்பவும் வர ஆரம்பிச்சிடும். நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாக்கல மண்ணிலே இதனுடைய எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும். ஸோ அடுத்த சீசனுக்கு இதனுடைய நேச்சுரலாகவே இந்த நாம் சொல்லக்கூடிய நுண்ணுயிர்களுடைய பெருக்கம் அதிகமாக இருக்கிற போது அதனுடைய தாக்குதல் இயர் பை இயர் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெர்டிசிலியம் கிளாமிடோஸ்போரியம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பொசோனியா கிளாமிடோஸ்போரியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான நுண்ணுயிர்கள் வந்து நம்ம நெமட்டோடுக்கு நல்லா வேலை செய்யக்கூடியதாக இருக்குது. இது ரெண்டும் என்ன செய்யும் அப்படின்னாக்கல அந்த வேர் முடிச்சில் இருக்கக்கூடிய தேய்மை செய்யக்கூடிய பூச்சியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடிக்குள்ளே போயிட்டு அதை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதனுடைய எக்காக இருக்கட்டும், முட்டையாக இருக்கட்டும், அதனுடைய பீப்பா கூட்டுப்புழுவாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே அழித்து அதனுடைய பாப்புலேஷனை குறைச்சிரும். இந்த நன்மை செய்யக்கூடிய வெட்டிசிலியமோ இல்லை பொசோனியோவோ இதனுடைய பாப்புலேஷன் வந்து அதிகமாயிரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய தாக்குதல் குறைஞ்சி இதனுடைய தாக்குதல் வந்து பாப்புலேஷன் அதிகமாகும் போது நம்மளுக்கு அது அந்த நெமட்டோடு பிரச்சனையிலிருந்து செடி வந்து ஃப்ரீ ஆகிட்டு ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். இது கொடுத்தீங்கன்னாவே ஒரு 10 to 15 டேஸில் இந்த வேர் முடிச்சு ஃபார்ம் ஆகினுங்கிற இடத்துல எல்லாம் சின்ன சின்ன சல்லி வேர்கள் வர ஆரம்பிக்கும். நீங்களே நல்லா கண் கூட பார்க்கலாம். ஸோ அப்போ அந்த சல்லி வேர்கள் வர ஆரம்பிச்சதுடனே மேலே என்ன பண்ணும், அந்த செடியினுடைய எல்லோஷ் மாறி க்ரீன் கலராக வர ஆரம்பிக்கும். உடனே சத்து வந்து டிரான்ஸ்மிட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் அந்த ப்ராசஸ் நடக்கும். நீங்கள் கொடுத்து பார்க்கலாம், நல்லாவே கண் கூட தெரியும். ஸோ இது எந்த வகையில் எப்படியெல்லாம் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எரு வழியாக கொடுக்கலாம். நம்ம போடக்கூடிய எரு வந்து முன்கூட்டியே வந்து உழவு செய்கிறோம், ஃபைனல் உழவு செய்கிற போது ஒரு ஏக்கராவுக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய குவான்டிட்டி கம்பெனி ஒரு ஒரு சில கம்பெனி ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருப்பாங்க, அதை பேஸ் பண்ணி கொடுங்க. இப்போ பவுட்ரு ஃபார்மில் இருந்தாக்கில் மினிமம் 2 கேஜிலிருந்து 3 கிலோ 4 கிலோ வரைக்கும் நம்ம போடலாம். ஸோ நீங்கள் வந்து அதை வந்து எருவில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விதைச்சி விட்டுட்டு லாஸ்ட்டாக உழவு செஞ்சு போட்டு விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் நடவு செஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு வழியாக வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிக்விடாக இருந்தாக்கில் 2 லிட்டர் கொடுங்க. பவுட்ரு ஃபார்மாக இருந்தாக்கில் 2லேருந்து 3 கிலோ அளவு வரைக்கும் ஒரு ஏக்கராவுக்கு கொடுக்கலாம். ஸோ நல்லா ரிசல்ட் இருக்கும். ஸோ இது வந்து நல்ல ஸ்டாண்டர்டான கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா IPL இருக்குது பாரு. இப்போ வந்து புதுசாக ஒரு கம்பெனி காட்டியானினி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களது ப்ராடக்ட் நல்லாயிருக்கு. ஸோ நல்லா எந்த கம்பெனி ஸ்டாண்டர்டாக இருக்கா அதை பார்த்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மெயின் வந்து இந்த மாலிகுல் இருக்கணும், வெர்டிசிலியும் போசோனியா, இது ரெண்டுமே தான் நெமட்டோடுக்கு கவர்மெண்ட்டே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆர்கனிசமாக இருக்குது, பயாலஜிக்கல் கண்ட்ரோலாக இருக்குது. ஸோ இது வந்து கவர்மெண்ட்ஸ் அப்ரூவலோடு இருக்கக்கூடிய ஒரு ஆர்கானிசம் தான். இது வந்து நல்ல எஃபெக்டிவாக இருக்கக்கூடியது, நெமட்டோடு கண்ட்ரோலுக்கு யூஸ் ஆகக்கூடியது. ஸோ இது எந்த கம்பெனியில் இருக்குது, என்ன ஸ்டாண்டர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நம்ம வேறு உரம் வழியாக கொடுக்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இத்தனை கேஜி நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ வந்து நம்ம ட்ரிப்பு வழியாக நம்ம கொடுக்குறோம்னாக்கில் 2லேருந்து 3 லிட்டர் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மேலே ஸ்ப்ரேயிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அவ்வளோ இதாக இருக்காது, நீங்கள் ட்ரிப் வழியாகவே கொடுக்கலாம், பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்படி ட்ரிப் வழியாக நீங்கள் இது ஸ்ப்ரேயிங் வழியாக கொடுக்குறீங்க அப்படின்னாக்கில் ஒரு ஏக்கராவுக்கு இது ஒரு டேங்க்குக்கு 50 கிராம் வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு மேலே ஸ்ப்ரேயிங்க்கும் கொடுத்துருங்க, சரிங்களா? இது வந்து எந்த மாதிரியான நெமட்டோட்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னாக்கில் root knot nematode, false root knot nematode, burrowing nematode, cyst nematode, root lesion நெமட்டோடுஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான நெமட்டோடு வகையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இது எந்த மாதிரியான செடிகளுக்கு எல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னாக்கில் நம்மளுடைய கத்திரி செடிக்கு, தக்காளி செடிக்கு, மிளகாய் செடிக்கு, ஸோ ஏலக்காய் செடிக்கு, ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸுக்கு, ஸோ க்ரீன் ஹவுஸில் வளர்க்கக்கூடிய ரோஸு, இந்த மாதிரி க்ரீன் ஹவுஸில் வளர்க்கக்கூடிய பெப்பர், நம்ம சில்லிக்கு, ஸோ இந்த மாதிரி தக்காளிக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே நல்ல எஃபெக்டிவாக இருக்கக்கூடியது தான். ஸோ இது எந்தெந்த மாதிரியான தாக்குதலை அது போயிட்டு உண்டு பண்ணும் அப்படின்னாக்கா அதில் இருக்கக்கூடிய முட்டைகளை வந்து அழிக்கும், அதனால் இருக்கக்கூடிய பீப்பாய் இனத்தை வந்து அழிச்சிரும். ஸோ அதனுடைய ஃபீமேல் இனத்தை, அடல்ட்டு ஃபீமேல் இனத்தை வந்து அழிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் உங்களுக்கு நெமட்டோடு ஃப்ரீ ஆகிட்டு செடி நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிசல்ட் சொல்லுங்கள். நீங்கள் நேச்சுரலாகவே ஆர்கானிக்காக போகும்போது அது சஸ்டைனபுளாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். சாயில் கெமிக்கல் போகும்போது சடனாக அதனுடைய இது குறையும், பட்டு இமிடியேட்டாக அதனுடைய பாப்புலேஷன் வளர ஆரம்பிச்சிடும். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள், ஆர்கானிக்காக யூஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மண்ணை வந்து பாதுகாத்து நல்ல வளமான மண்ணை வந்து உருவாக்குங்க. Thank you farmers, thank you, thank you.